மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை எட்டு பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த பெண்களுக்கு ஸ்டேஜுக்கு வலதுபுறமா ஒதுங்கி இருக்கு. பெண்கள் யாரும் அங்க நிக்க வேண்டாம், அங்க வந்திருக்கா.
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் ஸ்டேஜுக்கு ரைட் சைடுல இருக்கு. இந்த இடத்துலக்கா
ஆண்கள் யாரும் இந்த பக்கம் நிக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரமா வந்திருக்கா.
இந்த இடத்துல எல்லா சோழா சீக்கிரங்கள் கையெட்டுங்க வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஏற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சுண்ணாம்பிருப்பு மேலாட்டு கருப்பர் துணையோடு
செந்தில்குமார் அவரது வேகாட்டு காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மறக்க வீரம் என்ற நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சு விரட்டில் அன்று முதல் இன்று வரை
தனக்கென்று தனி ரசிகர் வட்டாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன்
ரசிப்பு பெற்ற வீர விளைந்த மன்னா மதுரை மாநகரிலே
புண்ணிய பூமியா முன்னோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாட்டிலே
வெள்ளலூர் நாடு வல்லடிகார சுவாமி திருக்கோவிலில் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு
அருள்மிகு சென்ற இடமெல்லாம் தனக்கு தானே பேரும் புகழையும் தட்டிச் சென்று கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
யார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஏற்றத்தோடு விளம்பரப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற கால் காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க,
கொம்புரட்டம் கொத்தி கிழிக்க,
வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு
புகழைத்த நேரறி ஆடுவதற்காக
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரில் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க,
குற்றால அருவியும் சிலுசிலுக்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உடலையே நடு நடுங்க.
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காய்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
சுண்ணாம்பிருப்பு மேலாட்டு கருப்பர் துணையோடு
செந்தில்குமார் அவரது மேகாட்டு காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கூலி வெட்டி வேண்டுமென்ற கருப்பணசாமி துணையோடு
கண்ணன் ராஜா அவரது காலை வாடிவாசல் பக்கத்தில்
வாடிவாசல் அருகாமையில் கட்டுங்க,
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எண்ணற்ற சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசையும் வெட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான விடுப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, போட்டியா இல்லையா போட்டி என்றா பாப்பா.
ஒரு காளையா, சிகிரி எழுது உற்சாகப்படுத்துங்க.
களமளித்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும்
தனக்கு தானே நிகழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காய் சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம்
சுண்ணாம்பிருப்பு செந்தில்குமார் வேலாட்டு கருப்பர் துணையோடு
மேகாட்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமஞ்சு விரட்டிலே தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற
சிவகங்கை மாவட்ட கள்ளல் ஒன்றியம்
ஸ்ரீ கீரணி பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறந்த முறையில் ஒளிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்
We photography அன்பு சென்னங்களுக்கும்
ஸ்ரீ வல்லவநாடிய உரிமையாளர்களுக்கு இந்த தருணத்திலே விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்ற மண்ணை சவுண்ட் வச்சிருக்க ஃபுல்லா வச்சிருக்கோம்.
பி கே மீடியா சார்ந்த அன்பு சென்னங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி வழங்கலை உரைத்தாக்கி
யார் சமயத்திலே ஆடு களத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களம்பளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
தூக்கு கைட்டு மொத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளரை விரட்டால் விரட்டி அடித்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வடமஞ்சி விரட்டுக்கென்றே தனி
அந்த புகழை நிலை நாட்டிட
திருப்பத்தூர் வட்டமா இல்லை கல்லல் ஒன்றியமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சின்னாமிருப்பு செந்தில்குமார் வேலாட்டு காளையா
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களா?
போட்டியா இல்லையா? போட்டி எங்க பாப்பா?
ஜோர சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வாடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுக்குடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க,
கை வெட்டுங்க.
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் மேடைக்கு வலதுபுறம் உள்ளது. அக்கா உங்ககிட்ட உட்கார்ந்துருக்க. பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் மேடைக்கு வலதுபுறம் உள்ளது.
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மேடைக்கு வலதுபுறமாக உள்ளது. ஆண்கள் யாரும் இங்கே நிற்க வேண்டாம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களது பெயரினை காலதாமதம் செய்யாமல் விரைந்து பதிவு செய்யுமாறு எங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
விழாக்குழு வழங்க பரிசுத்தவை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருப்பத்தூர் ஒன்றியமா?
கல்லல் ஒன்றியமா?
சுண்ணாம்பிருப்பா?
கீரணி பட்டியா?
சிவகங்கை மாவட்டமா?
சதா சிவகங்கை மாவட்டமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, யாரென்று ஒரு தீர்ந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா?
தலைவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்பு கிழிக்க வெடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை கட்டி அணைத்து முத்தமிட வெடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று ஒரு திறந்து பார்ப்போம். சீட்டியை கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கீரணி பட்டியா சுண்ணாம்பு இருப்பா எங்க?
அடே பதியாக மாடு பதியாக டீம் வந்து பறிச்சிருங்கனே. உங்களுக்கு தெரியும்.
கால களமாய் செய்யப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கமிட்டி கமிட்டி உங்களுக்கு மதிச்சு பாக்கு வச்சு அழைச்சிருக்காங்கனே. அந்த மரியாதையை நீங்க தானே காப்பாற்றணும், வந்து பறிச்சிருங்கனே.
சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகள் ஒன்றாக
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வடமஞ்சு விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்றார்
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணி பட்டி அள்ளி மலரெடுத்து அசாமல் நாம்பெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமோர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடுதான் எங்க ஊரு?
அந்த வள்ளலி யார் வருவாடுமாறு திருப்பேரி
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறமாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா திறனா எங்க பாப்பா யாரு
சுண்ணாம்பு கீரணி பட்டி எங்க?
சோழ சீட்டியடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாக எழுப்புங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒப்பில்லா வட்டம் கொப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏம்பு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு வாழ்ந்து நின்றாரா,
தமிழர் ஆட்டத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அதுதான் தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டார்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியான வெள்ளலூர் நாட்டிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா,
சிலு சிலுக்கின்ற ஒன்பது தங்கமா,
வாக்கு வைத்த நாள் முதலாய் பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை கத்தி முனையை விட ஆயுதம் ஏந்தி வந்த காளையா?
கத்தி முறையை விட சக்தியோடு கூர்மையான ஆயுதத்தை தயார் வைத்து வந்த காளையா?
ஆடு களத்திற்கு வரும் வீரனுக்கு காளையில் ஆயுதம் ஒன்று பெரிதல்ல. ஆயுதத்தை கண்டு நாங்கள் அஞ்சுவதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணி பட்டி
கல்லல் ஒன்றியம் ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடாமல் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள்
பிஎம்பி நவீன குழுவின்
வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காயும் சிறந்த காய்.
இவ்வளவு மாடு நல்ல மாடு, டீமு நல்லது, நல்ல நேரத்தில் எதிர்கொள்ள உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காயும் சிறந்த காய்.
வீரர்களும் சிறப்பாக துடிப்பான வீரர்களா,
துடிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது தங்கமா என்று சொல்ற
எட்டை சிங்கமா? வீரர் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ரத்தம் அமைப்பு வடக்கயிறு சுற்றி நெட்டி திலகமைக்கு நிலைமாலை போட்டி
மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில்
காலினால் பாய்ச்சாலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
வேகம் கொண்டு களவாடி
கொத்திக்கிருக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி
இளங்குத்தி மண்போகம் தெய்வ அருள்வாக்கு பேசினார்.
காலையா?
இல்லை கால எர்களாயிரம் சற்று நேரத்தில் பொறுத்திருந்து பார்ப்ப.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதி மருத்துவமனை சேர்ந்த செல்லவேறு மீனாட்சி மிஷன் சார்ந்த செல்லங்களையும் விழாக்களை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அடே அடே சச்சு தாராளம் பண்ணாதீங்க.
மாணவரும்
அடே சச்சு தாராளம் பண்ணாதீங்க.
அன்னை கீரணிப்பட்டி
அடே சச்சு உட்கார்ந்து இருக்காரு, விளையாண்டுக்குவாங்க. அவங்க விளையாண்டுக்குறாங்க. கொஞ்சம்
தாங்களே கால ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
லாஸ்ட் பார் பவுண்ட் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கூலிப்பட்டி ஏழுவந்த கருப்பணசாமி தலைவர் கண்ணன் ராஜா அவர்கள் காலையை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு வைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சுண்ணாம்பிருப்பு செந்தில்குமார் வேலாட்டுக்காவையா?
இல்லை கீரணிப்பட்டி ஸ்ரீ அத்த காளியம்மன் ஒரு வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான
லாஸ்ட் ஃபார் ஃபோர் கடைசி நான்கு நிமிடம்.
வார
சமைக்கிறீங்க, ஒரு ஆள் விட்டு இன்னொரு ஆள் பிடிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுண்ணா வெறுப்புக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போட்டினாவில்லை.
நாளைய வரலாறு
அப்படி மாட்ட
ஆட விட்டுருங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளி அம்மன் வீரர்.